சட்டத்திற்கு உட்பட்டு கோவில் திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கிருஷ்ணா, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுகா பழைய மரக்காணம் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலில் கூழ்வாசல் திருவிழாவை முன்னிட்டு வருகிற மே 18ஆம் தேதி ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரி வளர்த்தி காவல் நிலையத்தில் விண்ணப்பமானது அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் காவல்துறை நடைமுறை சட்டத்தை சுட்டிக்காட்டி அந்த விண்ணப்பத்தை நிராகரித்து வளர்த்தி காவல் நிலையத்தினர் கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவை எதிர்த்து அதே கிராமத்தைச் சேர்ந்த கேசவன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதி குமரேஷ் பாபு முன்பு விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பாஸ்கரன் மக்களவை தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுப்பதாக விளக்கம் அளித்திருந்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தமிழகத்தில் மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு ஏற்கனவே முடிந்துவிட்டதாகவும் தேர்தல் நடத்தை விதிகளை காரணம் காட்டி கோவில் திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுத்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறிய நீதிபதி ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுத்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் சட்டத்திற்கு உட்பட்டு கோவில் திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என வளர்த்தி காவல் நிலையத்திற்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.